இந்த காணொலியை தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காம Tamil Janam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
உலக பொருளாதாரத்தில் மிக முக்கியமான அங்கமாக உள்ளது சுற்றுலாத்துறை. எனவேதான் வளர்ந்த வளரும் நாடுகள் தொடர்ந்து சுற்றுலாத்துறையை மேம்படுத்த தொடர்ச்சியாக திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. அந்த வகையில் பல்வேறு திட்டங்கள் மூலம் இந்தியா Japan மற்றும் France ஆகிய நாடுகளை முந்தி சுற்றுலாத்துறையில் 8வது பெரிய நாடாக முன்னேறியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்தியா பலதரப்பட்ட புவியியல் கொண்ட நாடு. இங்கே விண்ணை முட்டும் பனிமலைகள், அழகிய கடற்கரைகள் மட்டுமல்ல, கண்களை பறிக்கும் வனப்பகுதிகள், சொர்க்கம் போன்ற தீவுகள், கடல் போன்று காட்சியளிக்கும் மணல் பாலைவனங்கள், சுற்றி பார்ப்பதற்கே ஏராளமான இடங்கள் உள்ளது. தவிர வடக்கே காஷ்மீர் தொடங்கி தெற்கே கன்னியாகுமரி வரை, கிழக்கே அஸ்ஸாம் தொடங்கி மேற்கே குஜராத் வரை இந்துக்களின் புனித ஸ்தலங்கள் உள்ளது. ஆனாலும் 2014ஆம் ஆண்டுக்கு முன்பு சர்வதேச சுற்றுலாவில் 24ஆம் இடத்தில் பின்தங்கி இருந்தது இந்தியா. இந்நிலையில் பிரதமராக மோடி பதவியேற்ற பிறகு இந்தியாவின் சுற்றுலாத்துறையை மேம்படுத்த முடிவு செய்யப்பட்டது. முதலில் இந்திய யாத்ரீகர்கள் பயணிக்கும் வகையில் pilgrimage rejuvenation and spiritual augmentation drive எனப்படும் பிரசாத் திட்டத்தை அறிமுகப்படுத்தியது மத்திய அரசு. இந்த திட்டத்தின் கீழ் காசி, கேதார்நாத் தொடங்கி 73 புனித ஸ்தலங்களுக்கான ஆன்மீக சுற்றுலா அறிமுகப்படுத்தப்பட்டது. லட்சக்கணக்கான இந்துக்கள் இந்த திட்டத்தில் பயனடைந்ததன் விளைவாக உள்நாட்டு சுற்றுலா பெரிதும் மேம்பட்டது. அடுத்ததாக தேசிய நெடுஞ்சாலைகள் அதிகரிக்கப்பட்டது, ரயில்கள் மின்மயமாக்கப்பட்டது. இதன் மூலம் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் இந்தியாவின் பல்வேறு பகுதிகளுக்கு வந்து சுற்றி பார்க்க வசதி மேற்கொள்ளப்பட்டது. இதுபோன்ற திட்டங்களால் தற்போது இந்தியாவிற்கு 19 லட்சம் கோடி வருவாய் கிடைத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. மத்திய அரசின் இந்த நடவடிக்கை தொடரும் பட்சத்தில் விரைவில் China வையும் சுற்றுலா வருவாயில் இந்தியா முந்தும் என்று கணிக்கப்படுகிறது.
மேலும் இது போன்ற பல்வேறு சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கும் Tamil Janam சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.